omsairam, happy Thursday. நாங்கள் வந்து பாபாவோட கருணையினால ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ஹெல்த்தியாக இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நான் எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயில்லையும் கேப்ஷன்லேயுமே வந்து பார்த்துருப்பீங்க. எஸ், dwarakamaiயில் வந்து baba வந்து எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு ரொம்ப பாக்கியமாக நான் கருதுறதை பற்றி தான் வந்து நான் உங்ககிட்டலாம் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா 2020ல் வந்து நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் என்னோடய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் என்னோட shirdi என்னோட முதல் அனுபவம் அப்படிங்கிறத பற்றி. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் என்ன டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் அந்த வீடியோவையும் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் நான் எப்போ shirdi போனேன் அப்படின்னா 2018லன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பாபாவோட மகாசமாதியான 100வது வருஷம். ஆக்சுவலி baba வந்து 1918ல தான் வந்து மகாசமாதி அடைந்தார். ஸோ நான் எப்போ போனேன் அப்படின்னா 100th year 2018ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து shirdi போயிருந்தேன். ஸோ அதே மாதிரி அதுக்கு நெக்ஸ்ட் இயர் 2019லேயும் நான் வந்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ 2020ல நடந்த இன்சிடென்ட் பற்றி தான் நான் அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ 2020ல நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 days வந்து நாங்கள் shirdiயில் வந்து இருந்தோம். பொங்கல் டைமில் நாங்கள் வந்து போயிருந்தோம். அப்போ நிறைய வந்து மிராக்கிள்ஸ், கண்டோபா கோயில்லையும் எனக்கு ஒரு miracle, பயங்கரமான ஒரு miracle நடந்துச்சு. அதை நான் இனி அப்கமிங் வீடியோஸ்லலாம் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் dwarakamaiயில் வந்து baba எனக்கு என்ன ஒரு arpudham செஞ்சார் அப்படிங்கிறத நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா வந்து நாங்கள் யூஸ்வலாகவே வந்து shirdi போனால் ஒரு ரெண்டு விஷயம் எப்பயுமே கட்டாயமாக வந்து பண்ணுவோம். என்ன அப்படின்னா குருஸ்தான் வந்து குருஸ்தான் அந்த வேப்ப மரம் முன்னாடி பாபாவோட திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நாங்கள் 108 முறை சுற்றுறதை வந்து எப்பயுமே வந்து வழக்கம். இது வரைக்கும் போனப்போ எல்லா டைமுமே நான், அம்மா எல்லாருமே வந்து அதை வந்து பண்ணுவோம். ஸோ அது ஒன்று கண்டிப்பாக எப்பயுமே பண்ணுவோம். இன்னொன்று என்ன பண்ணுவோம்னா சத்சங்கம் வந்து படிப்போம். இதை ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ஃபுல்லாக படிச்சிருவோம். இல்லைன்னா கண்டிப்பாக கொஞ்சமாவது வந்து அங்கே உட்காந்து நம்ம அங்கே இருக்கும்போது படிக்கிறத வந்து அது வந்து வழக்கம். ஸோ அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் எங்கே உட்காந்து படித்தோம் அப்படின்னா, நீங்கள் தர்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாபாவோட முகம் மட்டும் தெரியும், ஒரு விண்டோ இருக்கும், விண்டோ வழியாக வந்து முகம் மட்டும் தெரியும். அந்த ஒரு விண்டோ மட்டும் இருக்கிற இடத்துல இருந்து முகம் மட்டும் தர்ஷன் பண்ற மாதிரி ஒரு இடம் வந்து இருக்கும். அதுக்கு அப்படியே இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கும், ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் இருக்கும். அங்கே எல்லாரும் உட்காந்து சும்மா மெடிடேட் பண்றவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா தர்ஷனம் முடிச்சுட்டு வந்து உட்காந்து சும்மா பேசிட்டு இருப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் உட்காந்து நான், அம்மா, அண்ணா 3 பேர் உட்காந்து சத்சங்கம் வந்து படிச்சுட்டு இருந்தோம். அப்போ எங்கிருந்தே தெரில, ரேண்டமாக ஒரு பர்சன் வந்து வந்தார். அவர் வந்துட்டு வந்து ஒரு ஏதோ ஒரு தெலுங்கு போல. ஸோ அவரால் இங்கிலீஷ்ல தான் வந்து பேசிட்டு இருந்தார். அவர் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, நைட்டு வந்து dwarakamai வந்து க்ளீன் பண்ணுவாங்க, போனால் வந்து நம்மளே வந்து க்ளீன் பண்ண விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் அதுக்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு இன்னொருத்தவங்க வந்து ஊர்லேருந்து வரும்போதே வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து இப்போல்லாம் வந்து dwarakamai வந்து க்ளீன் பண்ணுறாங்க, ஃப்ளோர்லாம் வந்து துடைப்பாங்க, நம்ம போனால் வந்து நம்ம அந்த டைமில் அங்கே இருந்தோம்னா நமக்குமே வந்து ஒரு கொஞ்சம் ஏரியா, அதாவது ஃபுல்லாக கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் ஏரியா வந்து நமக்காக க்ளீன் பண்ணுறதுக்கு துடைக்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்குமே வந்து அது ஒரு மைண்டில் இருந்துட்டு தான் இருந்துச்சு. பட் ஒரு டைலமால வந்து இருந்தோம், அப்படி நிஜமாலே நம்மளை வந்து விடுவாங்களா இல்லை விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருந்தோம். பட் அன்னைக்கு வந்து அந்த பர்சன் வந்து உட்காந்துட்டு யாருன்னே தெரில, பட் சும்மா இங்கிலீஷ்ல தான் வந்து பேசிட்டு இருந்தாரு. நீங்கள் எந்த ஊர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, நான் என்ன படிக்கிறேன், அந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்தாரு. அண்ணா எங்கே ஒர்க் பண்ற அப்படி அந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது வந்து அவராகவே வந்து dwarakamai க்ளீன் பண்ணுவாங்க நைட் ஆரத்திக்கு மேலே, நீங்கள் போனீங்கன்னா வந்து அந்த சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கு நைட்டே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து நைட் ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா, நைட் ஆரத்தி முடியறக்கே பார்த்தீங்கன்னா எப்படி அரௌண்ட் ஒரு 10:30 அந்த மாதிரி வந்து ஆயிரும். ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறமாவும் எல்லாருமே வந்து கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெளியே போவாங்க இல்லையா. ஸோ அரௌண்ட் ஒரு 11:30 அந்த மாதிரி டைம்ல வந்து நாங்கள் அங்கேயே நைட் ஆரத்தி முடிச்சதுக்கப்புறம் dwarakamaiயிலே வந்து உட்காந்துட்டே இருக்கோம். Because அங்கே வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து உட்காந்துக்கலாம். ஸோ அங்கேயே வந்து உட்காந்துட்டே இருந்தோம். ஒரு 11:30 அந்த மாதிரி டைம்ல வந்து எல்லாருமே அந்த ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து அங்கே நிறைய பேர் இருப்பாங்க போல், அவங்க எல்லாருமே வந்து வந்தாங்க. க்ளீன் பண்ணுற திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் எந்திரிச்சு ஒரு இடத்துல வந்து ஒதுங்கிட்டோம். ஸோ shirdi போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம dwarakamaiக்குள்ளே என்ட்ரானாலும் லெஃப்ட் சைட் திரும்பினீங்கன்னா ஒரு இந்த கம்பி ஒரு பேரிகேட் மாதிரி இருக்கும். அதில் நேராக நம்ம வந்து போவோம். போய் இப்படி திரும்பினதுக்கு அப்புறமா ஒரு 2-3 ஸ்டெப்ஸ் இருக்கும். மேலே ஏறி போனோம்னா தான் வந்து ஃபர்ஸ்ட் துணி இருக்கும். ஸோ துணி உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அணையா இதாக எரிஞ்சிட்டே இருக்கு. அதிலிருந்து கிடைக்கிறது தான், அதிலிருந்து கிடைக்கிற ஆஷை தான் வந்து நம்ம உதி, நம்ம திருநூறு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து நம்ம எல்லாரும் எடுக்கிறோம். ஸோ அது வந்து துணி வந்து இருக்கும். துணியிலிருந்து இப்படி திரும்பி வந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு வால் மாதிரி இருக்கும். அங்கே வந்து பாபாக்கு பொட்டு மாதிரிலாம் வந்து இட்டிருப்பாங்க, மாலை போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பெரிய ஒரு baba, dwarakamai baba. இவர் தான் வந்து dwarakamai baba. இப்படிதான் வந்து baba வந்து dwarakamaiயில உட்காந்துருப்பார் போல. இதே மாதிரி ஒரு பெரிய போட்டோ வந்து அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. இப்போ நீங்க ஸ்டெப்ஸ் விட்டு கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். அங்கதான் எல்லாரும் உட்காந்து மெடிடேட் பண்ணுவாங்க, அங்கதான் எல்லாருமே வந்து உட்காந்துருப்பாங்க இல்லையா. ஸோ அங்கே வந்து எப்படி இருந்துச்சு, எப்படி க்ளீன் பண்றாங்க அப்படின்னா வந்து அதாவது மேலே அந்த ஸ்டெப்ஸ் ஏறி போய் துணி இருக்கு, பாபாவோட போட்டோ, இந்த dwarakamai போட்டோ இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து நம்மளை க்ளீன் பண்ண விடுறது. அங்கெல்லாம் வந்து அங்க இருக்கிற பீப்புளே வந்து க்ளீன் பண்றாங்க. துணி க்ளீன் பண்றதாகட்டும், போட்டோ துடைக்கிறது, ஃப்ளோர் துடைக்கிறது, எவ்ரி திங் எல்லாமே அவங்களே வந்து பண்றாங்க. கீழே சொல்றேன்ல நான், அந்த ஸ்பேஸை உட்கார்ற மாதிரி ஒரு ஸ்பேஸ், ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து பெரிய பெரிய டைல்ஸா இருக்கு. கீழே வந்து ஃப்ளோர்ல வந்து மார்பிள் டைல் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, பெருசு பெருசா பாக்ஸ் பாக்ஸா இருக்கும்ல, அதுல வந்து ஒவ்வொரு பார்ட்டிஷனா வந்து பிரிச்சுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குமே வந்து வாய்ப்பு தரணும் அப்படிங்கறதுக்காக.
எப்படி அதை வந்து ஒருத்தவங்க பாவிச்சு பண்றாங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் தொட்டு நமஸ்காரம் பண்ணி முத்தம் கொடுக்குறாங்க தரைக்கு. Because Baba சத்தியமா வந்து இருந்த இடம் இல்லையா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் shirdi க்கு வந்தப்ப அங்கதான் dwarakamai அந்த மசூதியிலேயே தான் வந்து baba வந்து கடைசி வரைக்கும் அங்கேயே தான் வந்து இருக்காரு. dwarakamai சாவடி இப்படியே மாறி மாறி தான் இருந்திருக்காரு. அவர் மகா சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இப்ப நம்ம பாபாவோட சமாதி மந்திர் அந்த இடத்துல லெண்டி தோட்டமா இருந்த இடத்துல baba இப்ப வந்து மகா சமாதி ஆனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி baba இருந்தது அப்படின்னாவே வந்து dwarakamaiயில தான். ஸோ எப்போ shirdi போனாலுமே ஃபர்ஸ்ட் போய் dwarakamaiயில தான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கும்பிடுவோம். அப்புறம் சாவடி போவோம், அப்புறம் தான் வந்து சமாதி மந்திர் போய் சேவிச்சுட்டு வர்றது. இதுதான் வந்து ஒரு வழக்கமா வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ dwarakamaiங்கிறது இன்னும் baba இருந்துட்டு தான் இருக்காரு. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி தான் அவரோட பூத உடல் மட்டும்தான் இல்லையே தவிர baba இன்னுமே சத்தியமா வந்து இருந்துட்டே தான் வந்திருக்காரு. இருந்துட்டு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டே தான் வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம முதல்ல போய் அந்த இடத்த நம்ம பாதம் படுறதே வந்து புண்ணியம். அந்த இடத்துக்கு அவர் நம்மளை வர வைக்கிறதே ஏதோ நம்ம பூர்வ ஜென்மத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருந்தோம், அந்த பாக்கியம் இருந்தாதான் கண்டிப்பா வந்து baba நம்ம அந்த இடத்துக்கே வந்து வர வச்சிருந்திருப்பாரு. ஸோ அந்த இடத்த வந்து க்ளீன் பண்றதுக்கு நமக்கு ஒரு இது கிடைக்குது அப்படின்னா ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. யூஸ்வலியே எனக்கு வந்து எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம ஊர் baba கோயிலே, எங்க உடுமல்பேட் baba கோயிலே வந்து சின்னதா ஏதாவது வந்து ஒர்க்லாம் சொல்றாங்க, பாபாவோட அந்த நெய்வேத்தியம் பிளேட் எடுத்து கொண்டு போய் வைக்கிறது, இதை க்ளீன் பண்ணி வைக்கிறது, இல்லை இந்த மாதிரி எந்த ஒர்க் சொன்னாலுமே நான் ரொம்ப வந்து விருப்பமா பண்ணுவேன். ரொம்ப எனக்கு ஆசையா வந்து நான் வந்து பண்ணுவேன். Because அவருக்கு செய்யறது அப்படிங்கிறப்ப வந்து எனக்கு ரொம்ப வந்து ஆசையா இருக்கும். அதே நம்ம வீட்டுல எல்லாம் அவருக்கு சேவை பண்றோம், எல்லாமே பண்றோம், இருந்தாலுமே அங்க கோயில்ல வந்து அவருக்கு பண்றது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே எப்பயுமே வந்து திருப்தி தரும். ஸோ அதே மாதிரி வந்து அங்க வந்து எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த க்ளீன் பண்றதுக்கு dwarakamaiயில வந்து கீழே ஃப்ளோரை வந்து துடைக்கிறதுக்கு வந்து எனக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சது. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. Because நாங்கள் அது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். பட் விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு டைலமால வந்து இருந்துட்டே இருந்தோம். பட் யார் மூலியமாவோ யாரோ ஒரு பர்சன் வந்து சும்மா ரேண்டமா எங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தவர் வந்து, இல்ல dwarakamai போங்க, அங்க வந்து க்ளீன் பண்ணுவாங்க, க்ளீன் பண்றதுக்கு எல்லாத்தையுமே வந்து விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது வந்து அவரே வந்து சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு. இல்ல டவுட்லாம் பட வேணாம், க்ளீன் பண்றதுக்கு வந்து நான் சான்ஸ் தருவேன் தான், நீங்க வாங்க அப்படின்னு பாபாவே சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு வந்து இருந்துச்சு. ஸோ நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் 3 பேருமே, அம்மா, நான், அண்ணா 3 பேர் போயிருந்தோம். 3 பேர்த்துக்குமே வந்து அந்த சான்ஸ் வந்து கிடைச்சது. 3 பேருமே வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஏரியா வந்து தொடச்சோம். ரொம்பவே வந்து சந்தோஷமா வந்து இருந்துச்சு. Because Baba இருந்த இடம், பாபாக்கு நம்ம ஒன்று வந்து பண்றோம், சின்னதாக ஒன்று பண்றோம். பாபாட்டிருந்து எத்தனையோ வாங்கிக்கிறோம், baba எத்தனையோ கொடுக்குறாரு. ஆனா பாபாக்கு சின்னதா நம்ம ஏதாவது ஒன்று பண்றோம் அப்படிங்கிறப்ப எனக்கு எப்பயுமே வந்து ஒரு திருப்தியா இருக்கும். ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அன்னைக்கு.
ஏதோ அவரே வந்து இல்லை இல்லை டவுட்லாம் பட வேணாம், நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு அந்த சான்ஸ் தரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நாங்கள் போய் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடியறக்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அரௌண்ட் 12:30 1 கிட்ட வந்து ஆயிரும். அது முடிச்சதுக்கப்புறமா நாங்களும் ரூமுக்குலாம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே காக்கடா ஆரத்திக்கு வந்து போயிட்டோம். ஸோ அந்த டே வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்து முடிஞ்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து baba எங்களுக்கு வந்து கொடுத்தது. ஸோ இன்னும் ரெண்டு விஷயமும் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். shirdi போயிருந்தவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், போகாதவங்க நீங்கள் இனிமேல் தான் போக போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து காலையில காக்கடா ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா பாபாவுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். baba வந்து குளிப்பாரு. அது முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தீர்த்தத்தை வந்து வெளியே கொண்டு வந்து பிரசாதமா வந்து தருவாங்க. ஒரு பக்கெட் அளவு கொஞ்சமா தான் கொண்டு வந்து தருவாங்க. நம்ம அங்க இருந்தோம் அந்த டைம்ல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து எங்க தருவாங்க அப்படின்னா, நீங்க தர்ஷன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது உதி பாக்கெட், பூந்தி பிரசாதம் இதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வருவோம்ல, அந்த இடத்துல வந்து கரெக்டா வந்து ஆரத்தி முடிஞ்சு அந்த அபிஷேகம் ஒரு 10 மினிட்ஸ் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு சின்ன கண்டெய்னரோ அந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா அப்பயே வாங்கி கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அப்படியே பக்கத்தில் அட்ஜசண்டாக வந்து பாபாக்கு மார்னிங் டைம் நெய்வேத்தியம் பண்ண வெண்ணெய் பிரசாதம் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து சர்க்கரை எல்லாம் போட்டு தருவாங்க. ரொம்பவே வந்து டேஸ்டியாக வந்திருக்கும். அதுவுமே நீங்கள் எல்லாருமே வந்து வாங்கிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து shirdi போனீங்க அப்படின்னா ஒரு நாள் இல்லை 2 நாள் அங்கே இருக்கிற வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக dwarakamai போங்க. dwarakamaiக்கு நைட் ஆரத்திக்கே போயிட்டு அங்கே உட்காந்து நைட் ஆரத்திலாம் பார்த்ததுக்கப்புறமா அங்கேயே வெயிட் பண்ணீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு வருவாங்க. கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடத்த வந்து ஸ்ப்ளிட் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து தருவாங்க. ரொம்ப ரொம்ப புண்ணியம், ரொம்ப ரொம்ப பாக்கியம் அது எல்லாமே. Because Baba வந்து அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது அங்கே தான் வந்து மகா சமாதி ஆகிற வரைக்கும் அங்கே இருந்துட்டு இருந்தாரு. இப்பயும் அங்கே இருக்காரு, இப்பயும் எல்லா பக்கம் இருக்காரு. இருந்தாலும் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இருந்த இடம் இல்லையா, ரொம்ப காலமாக அவர் வாழ்ந்த இடம் அதுதான். ஸோ அதில் வந்து ஒரு சின்ன இதை வந்து நம்மளுக்கு ஒரு க்ளீன் பண்ணுறக்கோ ஏதோ ஒரு வேலை கிடைச்சாலே வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். நம்மளோட பெரிய பூர்வ ஜென்மத்தில் ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இதுல எல்லாமே நம்மளால வந்து ஈடுபட முடியும். பாபாவே சச்சரத்துல வந்து சொல்லியிருக்காரு இல்லையா, baba பார்த்து தேர்ந்தெடுக்கிறதா நம்ம எல்லாமே. நம்மளாம் நினைச்சு baba பக்தராகிறது கிடையவே கிடையாது. பாபாவே சொல்லியிருக்காரு சச்சரத்துல, என்னுடைய ஆளா இருந்தாதான் நான் உன்னை தேர்ந்தே எடுப்பேன் அப்படிங்கிறது. ஸோ நீங்க எல்லாருமே shirdi போனீங்கன்னா கண்டிப்பா இருந்து ஒரு நாள் 2 நாள் இருந்து இது எல்லாமே தீர்த்த பிரசாதமாகட்டும், வெண்ணெய் பிரசாதமாகட்டும், dwarakamai வந்து அந்த க்ளீன் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதாகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது இல்லாமலும் இன்னும் நிறையா இருக்குது shirdi யில் நம்ம பண்ணக்கூடியது நிறையா தெரியாது. சிவனேசன் சுவாமிஜியோட ஆசிரமம் இந்த மாதிரி நிறைய தெரியாதெல்லாம் இருக்குது. அதெல்லாத்தையுமே வந்து நான் இனி அப்கமிங் வர வீடியோஸில் உங்ககிட்ட நிறையா ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் 2020 போனப்போ எனக்கு கிடைச்ச ஒரு இது. அதே 2020 எனக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு இது வந்து நடந்துச்சு. அந்த பொங்கல் டைம்ல நாங்கள் போனப்ப.
அது என்ன அப்படிங்கிறத நான் இங்கே ஃபர்தராக ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் shirdi போனப்போ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அற்புதங்கள் நடந்துச்சு, இல்லை இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருக்குது, இங்கே போனால் இது கிடைக்கும், இங்கே போனால் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எனக்கும் தெரியட்டும், பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், எனக்கு வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். omsairam. Thank you.